அனைவருக்கும் வணக்கம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் வேதாரண்யம் பகுதிக்கு உட்பட்ட சோமநாதர் கோவில் அருகே இயங்கிக் கொண்டிருந்த டாஸ்மாக் கடை முன்பு 60 வயது மதிக்கத்தக்க ஆட்டோ டிரைவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த டாஸ்மாக் கடைக்கும் பக்கத்திலேயே அனுமதி இல்லாமல் ஒரு பார் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பார்ல வேலை செய்த 20 வயது இளைஞன் தான் இந்த கொடூர செயலை செய்திருக்கான். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு நாள் இந்த இடத்துல அனுமதி இல்லாம பார் நடத்தினத எந்த அரசு அதிகாரிகளுக்கும் தெரியாதா? இல்லை இந்த டாஸ்மாக் நிறுவன மேலாளர்களுக்கு இது பற்றி தெரியாதா? இந்த இடத்துல மட்டும்தான் அனுமதி இல்லாம பார் நடத்துறாங்களா? இல்ல இது மாதிரி இருக்கக்கூடிய பல இடங்கள்லையும் இது மாதிரி நடத்துகிறார்களா? அங்கவும் இது போன்ற ஏதாவது ஒரு மரணங்கள் நிகழ்ந்தால்தான் அனுமதி இல்லாமல் நடத்துவது வெளியில் தெரியுமா? இந்த சம்பவத்திற்கு அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் ஒன்று சேர்ந்து போராட்டம் பண்ணியிருந்திருக்காங்க. அதனால எந்த பயனும் கிடையாது. உடனே கடையை க்ளோஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அரசுக்கு தேவை வருமானம். ஈஸியா வருமானம் பெறக்கூடிய ஒரு தொழில் என்றால் அது டாஸ்மாக் தான். ஒரு நாளைக்கு சராசரியா 300 ரூபாய் வருமானம் பெறுபவனும் சரி, 500 ரூபாய் சம்பாதிக்கிறவனும் சரி, 5000 சம்பாதிக்கிறவனும் சரி, இந்த டாஸ்மாக் கடையில செலவு செய்கிறான். கேட்டா மது பிரியர்கள், அவர்களை அசிங்கப்படுத்தக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது என்று கூட்டணி கட்சிக்காரர்கள் என்னென்னமோ இலவெல்லாம் பேச வேண்டியது. இலவு விழுந்துகிட்டே தாங்க இருக்கு. இறப்பு நிகழ்வு நடந்துகிட்டே தான் இருக்கு. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்லூரி மாணவி ஏர்போர்ட்டுக்கு பின் சைடு வந்துட்டு, அதாவது அதோட காதலனோ நண்பனு கூட ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த கட்சியில உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சமூக சீரழிவுக்கு காரணம் பெற்றோர்கள் வளர்ப்பு சரியில்லை அப்படின்ட்டு. ஆமா, உண்மைதான், பெத்தவங்க வளர்க்கறது சரியில்லைதான். அதை சரிப்படுத்துறதுக்கு தானங்க அந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு. ஒரு குழந்தை பிறந்து ஒரு 3 வயதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 21 25 வயது வரைக்கும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து கல்வி நிறுவனங்களை சார்ந்துதான் வளர்கிறார்கள். சராசரியாக காலையில வந்து ஒரு 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போற பையன் 6 மணிக்கு வெளியில வர்றான்னாக்கா கணக்கு பண்ணி பாருங்களேன், 12 மணி நேரம் அவன் வந்து அந்த கல்வி நிறுவனங்கள்ல தான் இருக்கிறான்.
இதை இல்லாம இந்த சாலையில் கடப்பது, இதை தாண்டி அடுத்தது பெற்றோர்களிடையே இருக்கக்கூடிய நேரம் வந்து குறைவு. அப்ப அந்த கல்வி நிறுவனங்கள்ல தரமான கல்விகளை போதித்து தரமான நிகழ்வுக்கு வழிவகுத்திருந்தால் ஏன் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கிறது? ஊருக்குள்ளார திருமண பக்கமெல்லாம் கல்வி நிறுவனங்கள்ல இருக்கு. அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள்னு பல கல்வி நிறுவனங்கள் இருக்கு. எல்லா இது போதாதுன்னு சொல்லிட்டு இப்ப மேற்கொண்டு பல்கலைக்கழகங்களும் அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது? எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துச்சுனாக்கா யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து காரணம் சொல்வதே வழக்கமா வச்சுட்டு இருக்கீங்க. இந்த மது பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரணும்னா அரசு நினைத்தால் தான் நடக்கும். அரசு நினைத்தால் ஒரே கையெழுத்து இந்த மது பிரச்சனையை முடிச்சிடலாம். ஏன்னா இந்த பிரச்சனையை இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கள்ளு குடிச்சு பல குடும்பங்கள் சீரழியுதுங்கிறதுனால தந்தை பெரியார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட சொந்த தோட்டத்துல இருந்த 300 தென்னை மரங்களை வந்து வெட்டி சாய்த்தினாங்கிறது வரலாறு. அவ்வொரு வழி தோன்றல்ல வந்த இயக்கங்கள் தான் இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்கவர்கள் எல்லாருமே. அவர் திராவிட இயக்கத்தை தோன்றுவித்தார். அதன் பிறகுதான் இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாமே. அப்ப எல்லா இடங்கள்லையுமே தந்தை பெரியாரோட புகைப்படத்தை வந்து முன்னிறுத்தி நீங்க வந்து பிரச்சாரம் செய்கிறீர்கள் என்றால் அப்பொழுது அவர் வந்துட்டு இந்த போன்ற குடி பழக்கங்களால குடும்பங்கள் சீரழியுதுன்னு அவர் வந்து முன்மொழிந்ததை ஏன் நீங்கள் அதை ஏற்க மறுக்கிறீர்கள்? ஏன் இது போன்ற நிறுவனங்களை அரசே எடுத்து நடத்துகிறீர்கள்? இந்த பிரச்சனைக்கு முடிவு பெற வேண்டும், இந்த பிரச்சனை முற்று பெற வேண்டும் என்றால் இந்த மதுபான கூடங்களை அரசு நடத்துவதை தவிர்க்க வேண்டும். அதற்காக தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது. மது ஒழிப்பு முற்றிலும் வர வேண்டும். மதுவில்லா மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்தால்தான் இது போன்ற குற்றச் செயல்கள் குறையும். இல்லை என்றால் பள்ளிக்கு செல்லும் சிறுமியர்களுக்கு பாலியல் வன்புணர்வு கொடுப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா இது வரலாறாக இது வந்து மாறிக்கொண்டு இருக்கின்றது. கேவலமான ஒரு செயலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குழந்தையை பெற்று வளர்ப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது வலியும் வேதனையும். சாலையில் செல்லும் போது பாலியல் இச்சை கொண்டவர்கள், பாலியல் உணர்வு கொண்டவர்கள் வந்து வன்புணர்வு செய்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு ஒரு கொடூரமான செயல். இதற்கு மூல காரணமும் இந்த சினித்துறை தான். சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் இது போன்ற காட்சிகளை, ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வை நாங்கள் வந்து அதை தட்டி கேட்கிறோம் என்ற போர்வையிலே நீங்கள் வந்து செய்வது எவ்வளவு ஒரு அபட்டமாக. இந்த பிரச்சனை இன்னும் 10 இடங்களுக்கு பரிமாற்றம் செய்யப்படுகிறது. ஒரு இடத்துல நடக்கிற நிகழ்வை நீங்க வந்து திரைப்படத்துல வைக்கக்கூடிய காட்சினால அது அதிகமாக தான் வருதே தவிர அந்த குற்றம் குறையவில்லை. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கீங்க. இப்ப மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்வது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் வாய் வார்த்தைகள் தான். மனதிலிருந்து மக்கள் நலன் என்று யாருமே பேசுவது கிடையாது. இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம், ஒரு முடிவு பெற வேண்டும் என்றால் சிந்தித்து அடுத்த 5 ஆண்டு காலம் உங்கள் வாக்குகளை நல்லவர்களுக்கு செலுத்துங்கள், நல்லாட்சி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் திரும்பவும் செலுத்தி விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.